Ahaa Visu மையநேய அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பலரும் சுந்தரகாண்டத்தை சுருக்கி தர முடியுமா என்று தொலைபேசியில் கேட்டார்கள். அதற்காக அந்த சுந்தரகாண்டத்தை 43 எண்ணிக்கையில் அடக்கி 1, 2 அல்லது 3 பதிவுகளில் அந்த சுந்தரகாண்டத்தை இந்த வீடியோவில் பதிவு செய்யலாம் என்று இருக்கிறேன். இந்த சுந்தரகாண்டம் என்பது 5வது காண்டம். இதற்கு சுந்தரர் அனுமானுடைய அறிவு, புத்தி கூர்மை, தைரியம், வீரம் இவை எல்லாவற்றையும் வைத்து அனுமனின் தந்தை அஞ்சனை சுந்தரர் என்று பெயர் வைத்தார். அதனால் இது சுந்தரகாண்டம் என்று அழைக்கப்பட்டது. இந்த சுந்தரகாண்டத்தை படிப்பவர்கள் நிச்சயமாக அவர்கள் வாழ்வில் எல்லா வளங்களும் கிடைக்கும். அவர்கள் சந்தோஷத்தின் எல்லைக்கே சென்று விடுவார்கள். இந்த சுந்தரகாண்டம் என்பது நினைத்த காரியம் நடைபெறவும் அவர்களுக்கு வாழ்க்கையில் எந்தவித சங்கடங்களும் இல்லாமல் வாழ்க்கை சுபிட்சமாக செல்வதற்காகவும் அந்த சுந்தரகாண்டத்தை படிப்பதால் பலன்கள் ஏற்படும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த சுந்தரகாண்டத்தின் மறுபெயர் சர்வ கிரகதோஷை நிவாரணி என்று கூட சொல்லுவார்கள். ஆக இந்த சுந்தரகாண்டத்தை 43 எண்ணிக்கையில் அடக்கி 2 அல்லது 3 பதிவுகளில் பதிவிடலாம் என்று ராமரின் அருளோடு இந்த பதிவை தொடங்குகிறேன். இதை படிப்பவர்கள் பார்ப்பவர்கள் நிச்சயமாக தங்களுக்குள்ளேயே வைத்துக்கொள்ள வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கிறேன். நீங்கள் இதை பலருக்கும் சப்ஸ்கிரைப் செய்தால் அவர்களும் இந்த பலனை அடைவார்கள். அவர்கள் அடைகின்ற பலன் நிச்சயமாக உங்களுக்கும் கிடைக்கும். ஆக நீங்கள் மட்டும் இந்த சுந்தரகாண்டத்தை பதிவை பார்க்காமல் உங்களுடைய உறவினர்கள், நண்பர்கள் மற்றும் தெரிந்தவர்கள் அனைவருக்கும் அவர்களுடைய பார்வைக்கு படும்படியாக நீங்கள் செய்தால் நிச்சயமாக சுந்தரகாண்டத்தை படித்த பலனும் கிடைக்கும், நீங்கள் அனுப்பியதற்கான பலனும் கிடைக்கும். ஆகவே இந்த 43 எண்கள் கொண்ட சுந்தரகாண்டம், அதாவது ராமாயணத்தில் 5வது காண்டமாக வருகின்ற சுந்தரகாண்டத்தை 43 எண்களில் தருகிறேன். இதை நிச்சயமாக நீங்கள் பாருங்கள், அனைவருக்கும் பகிருங்கள். நாளை முதல் 43 பகுதிகளை பார்க்கலாம். இதையெல்லாம் லைக் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் நாளை சந்தி.